அப்படிங்கிறதுனால ஆ ஆ ஆ ஆ சந்திரனும் சாட்சி இல்லை, சூரியனும் சாட்சி இல்லை. உங்க மானி இங்க வந்ததுக்கு சந்திரனும் சாட்சி இல்லை, சூரியனும் சாட்சி இல்லை. நம்பி மன்னன் வளர்த்த புள்ள ரொம்ப நாணயமா பேசும் புள்ள. நம்பி மன்னன் வளர்த்த புள்ள ரொம்ப நாணயமா பேசும் புள்ள. வந்தா புடிச்சு தரேங்க, நானே வரலைன்னா போய் தரேங்க. நானே வந்தா புடிச்சு தரேங்க, நானே வரலைன்னா போய் தரேங்க.
வந்தா புடிச்சு தாருங்க, வரலைன்னா போய் சேருங்க. வந்தா புடிச்சு தாருங்க, மாடு வரலைன்னா போய் சேருங்க.
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கலே, அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கலே, ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு முருகன் பேரே. ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு முருகன் பேரே. வந்தா புடிச்சு தரேங்க, நானே வரலைன்னா போய் சேருங்க. நானே வந்தா புடிச்சு தரேங்க, நானே வரலைன்னா போய் சேருங்க.
வந்தா புடிச்சு தாருங்க, மாடு வரலைன்னா போய் சேருங்க. வந்தா புடிச்சு தாருங்க, மாடு வரலைன்னா போய் சேருங்க.
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. உறுதியிலே காவலப்பா, இது குமரனோட இடந்தானப்பா. உறுதியிலே காவலப்பா, இது குமரனோட இடந்தானப்பா. வந்தா புடிச்சு தரேங்க, நானே வரலைன்னா போய் சேருங்க. நானே வந்தா புடிச்சு தரேங்க, நானே வரலைன்னா நான் போய் சேருங்க.
வந்தா புடிச்சு தாருங்க, மாடு வரலைன்னா போய் சேருங்க.
ஆமா.
வந்தா புடிச்சு தாருங்க. வேலூர் மாமா மாடு வரலைன்னா போய் சேருங்க. வந்தா புடிச்சு தாருங்க, மாடு வரலைன்னா போய் சேருங்க.
கையோட கொண்டு
வந்தா புடிச்சு தாருங்க, மாடு வரலைன்னா போய் சேருங்க.
கையோட கொண்டு கையோட கொண்டு
வந்தா புடிச்சு தாருங்க, மாடு வரலைன்னா போய் சேருங்க.
கையோட கொண்டு.
வந்தா புடிச்சு தாருங்க, மாடு வரலைன்னா போய் சேருங்க.
அதனால உங்க மான் வந்திருந்தா நான் என்ன சொல்லியிருப்பேன்? ஐயா வீடு வாங்க உள்ள போவோம்.
அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
பேச்சுக்கு தாங்க நான் சொல்றேன், வாங்க உள்ள போவான்.
பேச்சு நல்லா இருந்தா இங்க பாருங்க, அப்படி சொல்லிட்டான்.
உங்க மான் இங்க இருந்தாலும் இங்க பாருங்கன்னு நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன். இவ்வளவு நேரம் ஒரு பொம்பளை பிள்ளை நின்று பேசுதேன், நம்ம இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போவோம் அப்படின்னு ஏன் கொஞ்சம் கூட உங்க மனசுல இறக்கமே இல்லை?
ஆம்பளை பிள்ளை பேசிதான் போயிருப்பேன், பொம்பளை பிள்ளை என்ன விட்டு போனானு.
ம் ஏன் எங்க அண்ணன் தான் பேசினார்ல, அப்படியே போக வேண்டியதானே நீங்க?
உங்க அண்ணனை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஆசை விட்டு போச்சுதான் கொஞ்ச நேரம்.
எந்த ஆசை
அதுக்கப்புறம் சரி எப்படித்தான் இருக்கு பார்க்கலாமே, உங்க அண்ணன் பேசுற பேசுல உங்க அடுத்து உங்களை பார்த்து பேசுங்கிற ஆசையை விட்டு சந்திராக்கு அவர் தெளிவா பேசினார்.
எந்த ஆசை விட்டு போச்சு? அவரை பார்க்கும்போது வேட்டைக்கு போற ஆசையே விட்டு போச்சா?
உயிருக்கு ஒருமானாய், உடலுக்கு இருமானாய், மொழிக்கு மும்மானாய், மறைகளில் நாமானாய், ஆக்கத்தில் ஐமானாய், சுவைகளில் அருமானாய், பதங்களில் இளமானாய், சித்திக்கும் பொருள் என்மானாய், உள்ளம் சித்திக்கும் நாமானாய், பத்தானமானாய், இதுவரை வேறு யாருமே பற்றாதமானாய், விண்ணாகி மண்ணாகி நீராகி நெருப்பாகி இறுதியில் தன்னை ஒன்றாக்கி உள்ள மறைஞ்சிருக்குன்னா நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண மான்குட்டியா? பாணியிலே புள்ளிமான், பாகத்திலே பச்சைமான், வேணி தண்ணிலே ஒரு வெள்ளமான், காணுமலர் செம்மான் உலாம் திருமண. இப்ப இந்த இல்லை இல்லைன்னு சொல்லி பத்திலா, இந்த வார்த்தையை பொதுவாவே ஒரு அமங்கலகரமான வார்த்தை.
அப்படின்னா ஏன் அப்படி ஒரு பேரு ஏன் வந்துச்சு?
வீட்டுல அரிசி இல்ல, பருப்பு இல்ல, எண்ணெய் இல்ல, உளுந்து இல்ல, கடுகு இல்ல, உப்பு இல்ல, புளி இல்ல, மிளகா இல்ல அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லிச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு பெரிய தரித்திரம் முடிச்சுக்கும்.
வேற எப்படி சொல்லணும்?
எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளை இல்ல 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 இல்லைன்ற வாயில வருது. எப்படி சொல்லணும்னா, உப்பு குறைவா இருக்கு, எண்ணெய் குறைவா இருக்கு, புளி குறைவா இருக்கு, மிளகா குறைவா இருக்கு, கடுகு குறைவா இருக்கு, வெந்தயம் குறைவா இருக்கு, உளுந்து குறைவா இருக்கு, பருப்பு குறைவா இருக்கு, இந்த குறைவா இருக்கு இருக்கு இருக்கு, அரிசிவா அரிசிவா அரி சிவா அரி சிவான்னு அதுக்குள்ள இருக்காங்களாம்.
எப்படி சொல்லணும்?
அதனால இந்த அரிசியெல்லாம் சிந்திச்சுன்னா மிதிக்காம அதை எடுத்து பொறுக்கி திருப்பி மடியில போட்டு பைக்ல போடுறது. அப்ப அரியும் இருக்கிறாரு, சிவனும் இருக்கிறாரு. அரிசி இல்லைன்னா அரியும் இல்ல, சிவனும் தான் இருக்காரு. அதனால நீங்க தயவு செய்து இல்லைன்னு சொல்லாதீங்க. மான் என்றால் கட்டி தங்க வெட்டி எடுத்து காதலும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவம் அம்மா. மான் தளதளவென்றே தளதளவென்றே ததும்பி நிற்கும் பருவம் அம்மா. கட்டி தங்கம் கட்டி காதலில் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமம்மா மாந்தளதளவென்றே ததும்பி நிற்கும் பருவமம்மா. தொட்டு தொட்டு தந்தன கைகள், சுற்றி சுற்றி வந்தன கண்கள். தொட்டு தொட்டு தந்தன கைகள், சுற்றி சுற்றி வந்தன கண்கள். நான் கிட்ட கிட்ட வந்தது கண்டு, கிட்ட கிட்ட வந்தது என்று, கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வான். எட்டி தங்கம் காதலில் பாதமிருந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமம்மா. தளதளவென்றே ததும்பி நிற்கும் பருவமம்மா. தங்கரதம் போல் வருகிறது. அப்படியே நடந்து வரும்போது மானு தங்கரதம் போல் வருகிறது, அள்ளி தண்டுகளை போல் வளையுது. தங்கரதம் போல் வருகிறது, அள்ளி தண்டுகளை போல் வளையுது. குங்கும பூ போல் சிரிக்குது, இன்ப கோட்டைக்குள்ளே அழைக்குது. கூப்பிடுது, கண்ணடிச்சு கண்ணடிச்சு கூப்பிடுது. போயிடாதீங்க, இங்க இருக்கே, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு அந்த மான்களுடைய உணர்வுகள், அதனுடைய பார்வை, இது எல்லாம் யாருக்கு தெரியும்னா முழுசா எனக்கு தான் தெரியும்.
ஓஹோ,
யார் சாட யாருக்கு தெரியும்? மாப்பிள்ளை முழிக்கிறாருன்னா எதுக்கு எனக்கு தான் தெரியும். நான் நிக்கிறேன்னா எதுக்கு நிக்கிறேன்னு அவருக்கு தான் தெரியும். வெறும் கண்ணு பூரா நமக்கு புள்ளி விவரமா தெரியும். அது போல என்னை பத்தி முழுசா யாருக்கு தெரியும்னா உங்க அண்ணனுக்கு தான் தெரியும். மாப்பிள்ளை மாப்பிள்ளை பாதி தெரியும். இன்னும் கொஞ்சம் பாதி தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம்
இந்த வருஷம் மழை
அது போல இந்த மான்குட்டியை பற்றி இந்த உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அதனுடைய அசைவுகள் பூரா எனக்கு தான் தெரியும். அதனால தயவு செய்து பாருங்க, நீங்க ஒரு
உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும்னு என்னைய பார்த்து சொல்லாதீங்க. பாக்குறவங்க என்ன நினைக்க மாட்டாங்களா?
நினைச்சிட்டு போறாங்க.
நினைச்சிட்டு போற ஏங்க என்ன நினைச்சிட்டு போறான்றீங்க? நீங்க ஆம்பளை, ஒரு பொம்பளை இன்னொரு இடத்துல கட்டி கொடுக்குற பிள்ளைய போய் நினைச்சிட்டு போறாங்க அப்படின்னா அது என்ன அர்த்தம்?
அவ
அது
மனசுக்குள்ள நினைக்கிறதுக்கெல்லாம் நம்ம போய் தடை போடணுமா?
இறைவன் இறைவன் கொடுக்க நினைப்பதை எவராலும் தடுக்க முடியாது.
சொன்னா தப்பு.
அவர் தடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை யாராலையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுதான் உண்மை.
அதுக்காக நம்ம முயற்சி பண்ணாம இருக்கலாமா?
முயற்சி பண்ணணும்.
இறைவன் கொடு இறைவன் கொடுப்பாரு கொடுப்பாருன்னு நம்ம ஒரு பள்ளி பையன் பள்ளிக்கூடத்துல போய் படிச்சு அதுக்கப்புறம் போய் சாமி பிள்ளையாரே அத்தா மாரியாத்தா இந்த எழு எழுதுற பரீட்சையில நான் வந்து பாஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி தேர்ச்சி வரணும், தேர்ச்சி வரணும்னா பளிச்சுன்னு தெரியாது, பாஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டான்னா அதுக்கு பேர் பக்தி.
ம்.
சுத்தமாவே பள்ளி புத்தகத்தையே தொடாம பிள்ளையாருக்கு போய் நான் தேங்காய் உடைச்சிடறேன் சூடம் பத்துறேன் நீ பாஸ் போட்டுரு அப்படின்னா பிள்ளையார் என்ன பண்ணுவார்? அப்ப அங்க எது பக்தியா படிப்பா?
அதாவதுங்க முயற்சி முயற்சி வேணும், இன்னொன்னு பயிற்சி வேணும்.
நம்ம முயற்சி.
இருந்தாலும் விதின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை யாராலும் மாத்த.
நீங்க சொன்னீங்களா அரச அரசனை நம்பி
ஒரே ஒரு சின்ன விஷயம் பாருங்க, ஒரே ஒரு சின்ன விஷயம் பாருங்க. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக அது அப்பால பேசுனேன். இப்ப என்ன அதுக்கு?
இல்ல அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாரு அப்படின்னா அரச மரத்தை சுத்தி வந்தா குழந்தை இருக்கும்னு எதுக்கு சொன்னாங்கன்னா, அரச மரத்துல இருந்து வெளிவர்ற காத்து வந்து பெண்கள் அதிகமா சுவாசிச்சாங்கன்னா இந்த கருவாய் திறக்கணும், கருவாய்
ஆ ஆ போய் சுத்தமாகும். அப்ப குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும்.
கருவாய் திறக்கும், அதாவது அதிகமான பிராணவாயு வந்து வெளியிடும் அரச மரம்.
ம் ஆமா.
இந்த கருவாய் திறச்சுனா தான் சுக்கிலம் சுரோனிதம் ஒன்றுபடும்.
ம்
சுக்கிலம் சுரோனிதம் ஒன்றுபட்டுச்சுனா தான் ஒரு குடமாவது ஒரு குடமாகி இன்ப சுதந்திரம் அன்பு பொருந்தி உணர் வழங்கி ஒளியே வந்து ஊரு சுரோனிதம் மீது கலந்து பணியில் ஒரு பாதி சிறுதுளி மாது பண்டிகை வந்து மூன்று ரெண்டு பதும வரம்பு கபடம் என்று பார்வை மெய் வாய் செவி கைகால் என்ற உருவமாகி உயிரோட மாதம் ஒன்பது ஒன்று நிறைந்து மடந்து யோதரம் என்று பொய்யில் வந்து யோகமாரம். ஒரு குழந்தை பிறக்கணும்னா சும்மா சின்ன வேலை இல்லப்பா.
ம்
நீங்க எல்லாம் இந்த கல்யாணம் பண்ணி இப்ப நான் சொன்னது பூரா பண்ணி அதுக்கப்புறம் குழந்தை பெற்று அதை அது அஞ்சு வயசாகி அதை கொண்டு போய் ஒன்றாவதுல சேர்த்து அதை மறுபடியும் அஞ்சு வருஷம் கழிச்சு அஞ்சாவது வச்சு அதுக்கப்புறம் பத்தா பத்து பதினஞ்சு வயசுல பத்தாவது படிச்சு அப்புறம் பதினேழு வயசுல பன்னெண்டாவது படிச்சு அதுக்கப்புறம் இருபது வயசு
விடு தம்பி, நம்ம அதுக்கு தான் கல்யாணம் பண்ணாம அதுக்கு தான் அதுக்கு தான் தம்பி நம்ம கல்யாணம் பண்ணாம இருக்கிறது.
கல்யாணம் மட்டும்தான் அவருக்கு பண்ணலைன்னா மற்றபடி அவர் நிறைய பேருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது சும்மா.
ம் சொல்லுங்க, இதை எதுக்கு சொல்ல வந்தீங்கப்பா?
இது எதுக்கு உங்களுக்கு சொல்றதுன்னா, அந்த அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட கதையான்னு
ஆ அதாவது மரத்துக்கெல்லாம் அரசு நேரம் அப்படின்னா அரச மரம். அரச மரத்தை பிள்ளையார சுத்தி வரும் பொழுது குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்படிங்கிறதுனால அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுறாத, அரச மரத்தையும் சுத்தணும், அதே நேரத்துல புருஷனோடவும் குடும்பம் பண்ணணும், அப்பத்தான் குழந்தை பிறக்குன்றது அந்த பழமொழி.
அது மாதிரி இப்ப நீங்க காவலுக்கு வந்தீங்கன்னா
அரச மரத்தை நம்பிக்கிட்டே சுத்திக்கிட்டே குழந்தை பிறக்கணும்னு புருஷனை வேணாம்னு சொல்லாத, அரச மரத்தையும் சுத்து, புருஷனோடவும் குடும்பம் பண்ணு. அதான் அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுறாத.
ம் ம்
நீங்க மான கை விட்டுருவீங்க போல தெரியுது.
நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
நீங்க வந்து என் பக்கத்திலே நின்னுட்டு இருந்தா எப்படிங்க நீங்க மான பிடிக்கலாம்?
நீங்க அதுக்காக
சமாளிக்கிறீங்க, ரொம்ப சமாளிக்கிறீங்க.
நீங்க நான் என்ன சொல்றேன்னா, இந்த காவலுக்கு வந்தேன் காவலுக்கு வந்தேன்னு நீங்க நல்ல வாய்ப்பு இதை கைவிட்டாதீங்கன்னு சொல்றேன்.
ம்
புருஷனை கைவிட்ட மாதிரி இப்ப இந்த வாய்ப்பை நீங்க கைவிட்டாதீங்க.
அதெல்லாம் நாங்க வந்து கை
தர்மம் தர்மம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு வேணுங்க.
ம்
வாய்ப்பு கிடைச்சுன்னா தர்மம் பண்ண முடியும். அப்ப நீங்க கொடுத்தீங்கன்னா நான் பார்க்க வேண்டிய பெருமையை சொல்லுவேன். வேலிமலை சேர்ல வள்ளின்னு ஒரு பெண்ணியா, பெண்ணுன்னா அப்படி இருக்கணும்யா. போய் கேட்டேன், கேட்டோன்னே இந்த மான்குட்டி கொடுத்தாங்க. அவங்க உங்களுக்காக ஒரு சிலையே வைக்கலான் இருக்கேன். எங்க மூணாறு வச்சுருவோமா, பாலகுச்சியில் வைப்போமா?
எதுக்கு ஆரம்பெல்லாம் பாக்குறீங்களா?
இல்ல வர்றவங்க போறவங்களுக்குலாம் தெரியும். ஆஹா,
சிலை யாருக்கு வைப்பாங்க? செத்து போனவங்களுக்கு தானே வைப்பாங்க பெரும்பாலும்.
ஏன் குஷ்புக்கு செலவு வைக்கலையா?
இப்ப நீங்க என்ன நோக்கத்துல நீங்க பேசுறீங்க?
ஏங்க குஷ்புக்கு செலவு வைக்கலையா?
ம் அது நான் குஷ்புக்கு சிலை வச்சாங்கன்னா யார் வச்சது?
அவங்களுக்கே வைக்கும் போது நீங்க எல்லாம் நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க, இவ்வளவு தைரியமா ஒரு ஆம்பளை எதிர்த்து வாதம் பண்ணீங்க, ஏன் உங்களுக்கு வைக்கக்கூடாதா?
இந்த தியாகிகள்லாம் சேர்ந்து ஒண்ணா வச்சாங்களா?
நான் வைக்கிறேன்.
வேணா, நான் உங்களுக்கு ஒரு சிலை வைக்கிறேன். ஏன் இந்த ஊர்லயே உங்களுக்கு ஒரு சிலை வைக்கிறேன். நீங்க இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போறேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஆமா,
மாடு வேற இடத்துல போய் பாத்துக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லுங்க, உங்களுக்கு நான் சிலை வைக்கிறேன். இல்லைன்னா மானை பிடிச்சு காமிங்க.
பேச்சுக்கு மாத்தம் இல்லையே சிலை வைக்கிறது.
எது சிலை வைக்கிறதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அதனாலதான் அந்த உலகத்தில் பல்லாண்டு நம்ம வாழணும் அப்படின்னா வாழும் போதே ஏதாவது நல்லது செய்யணும்.
ம் ஒரே சின்ன பையன் என்ன பண்ண,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இறந்து எவ்வளவு நாள் ஆகுது? ஏன் இன்னைக்கு அவர் வந்து வள்ளல்னு நீங்க ஏன் சொல்றோம்?
ஏன் சொல்றான்,
அவர் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள், பொன்மன செம்மல். அவரை இன்னும் இப்ப இல்ல, இன்னும் எத்தனை நாளா எத்தனை வருஷம் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கர்ம வீரர் காமராஜர் பேசுவோம்.
தலைமுறை பேசிக்கிட்டு தான் இருக்கும்.
ஏன் குழந்தை சத்துணவுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு, போட்டாரு, முட்டை போட்டாங்க. அப்ப அந்த உலகம் கொடுத்தவர்களை என்னைக்கு மறக்காது. நீங்களும் கொடுத்து பாருங்கள்.
ஏன் எதையுமே வேண்டாம் தூக்கிட்டு போட்டு போனாரே பட்டினத்தாரு, காதற்ற ஊசி மாறாதவன் கடைவழிக்கு அப்படின்னு சொல்லி இனிமே இந்த உலகத்துல நம்ம எதுக்கு காசு பணம்னு சம்பாரிச்சு சம்பாரிச்சு கடைசியில என்னத்தை கொண்டு போக போறோம்? சாகும்போது அருணாங்கல் கூட இல்லாம தான் அறுத்துக்கிட்டு போடுறாங்க. அப்படிங்கிற காதற்ற ஊசி மாறாதவன் கடைவழிக்கு அப்படின்னு மருதவாணன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை வச்சுதானே கொண்டாட்டி புள்ள ஒன்பது கோடி சொத்து எதுவுமே வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டு போனாரு. அன்னைக்கு நம்ம அவர் பேச பேசுறோம்ல, அது மாதிரி நீங்க வேணாம்.
ஏங்க இங்க பாருங்க, அதெல்லாம் அதெல்லாம் பணம்.
என்ன இந்த மாடு ஒரு கோடி பெறுமா போயிட்டு போகுது, இல்ல ஒரு லட்சம் பெறுமா போயிட்டு போகுது.
இங்க பாருங்க, அவர் கொடுத்ததெல்லாம் பொண்ணு பொருள் பணம், அதெல்லாம் ஜடப்பொருள், அதுக்கெல்லாம் உணர்வுகள் இல்லை. இது அப்படி இல்லை, உணர்வுள்ள ஜீவன். இதை தனியா நான் காட்டணும்லாமா?
நீங்க விட வேண்டாம். ஏன் தும்ப விட்டுட்டு ஏன் வாழை பிடிக்கிறீங்க?
ஆளை பிடிச்சி கொஞ்சம் ஒரு கிழக்கு கிறக்கி அதுக்கப்புறம்
இந்த மான் குட்டி உங்களுக்கு சொந்தமானா நீங்க உங்க இடத்துல கட்டி போட்டிருக்கணும். உங்க இடத்துல நீங்க அதை பாதுகாப்பா வச்சிருக்கணும். அடுத்த இடத்துல விட்டுட்டு என் மானை கொடுங்க மானை கொடுங்கன்னா அது எப்படி? இங்க பாருங்க, நீங்க என்ன பண்றீங்க?
நான் விடலைங்க.
தேடி வந்த மானுக்கு உண்டான அடையாளத்தை சொல்லுங்க பாப்போம்.